ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து போட போகிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயை வந்து பார்த்தீங்கன்னா உடனே போடணும் அப்படின்னா நல்லா உப்பு மஞ்சப்பொடி போட்டு இந்த மாதிரி வந்து நம்ம குக்கரில் வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் எடுத்து நல்லா காரப்பொடியை நம்ம போட்டு அப்புறம் எண்ணெயை வந்து காய்ச்சணும். இந்த மாதிரி வந்து வெந்த உடனே கொட்டையை தனியாக எடுத்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து அதை ஃபுல்லாகவே எடுத்துக்கோங்க.
அது போயிட்டு போயிடுவேன்னு.
உப்பு மஞ்சள் பொடி போட்டு நம்ம வேக வச்சதுனால வந்து இருக்கும். மேலே வந்து காரப்பொடியை வந்து போட்டுக்கோங்க. எண்ணெயை வந்து காய வைங்க. எண்ணெய் வந்து நல்லா வந்து காயணும். எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெருங்காயம் போடுங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும். அதுக்கடுத்து வெந்தயத்தை பொடி பண்ணி வச்சு தான் நல்லா வறுத்த வெந்தயம் இருந்தால் அதை போட்டிங்கன்னா வாசனை நல்லாயிருக்கும். ஊறுகாய் வந்து கெடாமல் இருக்க அந்த வெந்தயம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் கை நிறைய கடுகை வந்து அள்ளி போடணும். அது நல்லா வெடித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகாப்பொடி போட்டு வச்சுருந்த நெல்லிக்காயை வந்து பார்த்திங்கன்னா அது மேலே ஊற்ற முடியாது, ரொம்ப கஷ்டம். ஆனால் ஊற்ற முடியாது அப்படின்னால நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த நெல்லிக்காயை எடுத்து இந்த எண்ணெய்க்குள்ளே வந்து போட்டுருங்க. கொஞ்சம் தள்ளி நின்று அடுப்பை அதுக்கு தான் ஆஃப் பண்ண சொல்கிறேன். ஆஃப் பண்ணி நல்லா பார்த்து வந்து பார்த்திங்கன்னா கிண்டி எடுத்து கொஞ்சம் ஆற வைங்க. நல்லா அரை மணி நேரம் ஆறினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டப்பாவில் அடித்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா ஒரு மாதம் வந்து சாப்பிட்டுக்கலாம், இல்லை 15 நாள் சாப்பிட்டுக்கலாம். அப்படியே கெட்டு போகாமல் இருக்கும். உடம்புக்கு நல்லது, கூந்தலுக்கு நல்லது. ஊறுகாயில் பல வகை இருக்குது. நெல்லிக்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய். ஒரே ஊறுகாயை நம்ம சாப்பிட்டோன்னா அந்த சத்து மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். ஒரு தடவை ஆம்லா போட்டாச்சு அப்படின்னா அடுத்த தடவை மாங்காய் போடணும். அடுத்த தடவை மாங்காய் போட்டாச்சுன்னா அப்புறம் எலுமிச்சங்காய் போடணும். அது தமிழ்நாட்டில் நிறைய கிடைக்கும். நார்த்தங்காய், ஆவக்காய் இப்படி நிறைய கிடைக்கும். அதெல்லாம் வாங்கி வித விதமாக வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூடு ஊறுகாய் கூட போடுறாங்க. வெள்ளைப்பூடு ஊறுகாய் இப்படி நிறைய ஊறுகாய் இருக்குது. உடம்புக்கு நல்ல, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். சாப்பிட்ற சாப்பாடு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம உடம்பு நோய் நொடி இல்லாமல் வாழ்கிற காலம் வரையும் ஆஸ்பத்திரி பக்கமே போகக்கூடாது. ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அப்போ தான் எல்லாமே சாப்பிட முடியும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற வீடியோலாம் பாருங்கள். Thank you. Support பண்ணுங்கள்.